இருக்கிறீர்களா? தேவனை மறந்து இருக்கிறீர்களா? இல்ல தேவனை நம்பாமல் இருக்கிறீர்களா? தேவனை விசுவாசிக்காமல் இருக்கிறீர்களா? நீங்க எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? ஆண்டவரோடு சமாதானமாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் வருகிற நாளிலே நாம் ஆண்டவரோடு சமாதானத்தோடு ஐக்கியமாய் இருக்க வேண்டும். அப்ப இந்த பூமியானது எரிகிற அக்கினிக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் வெந்து உருகி சாம்பலாகிவிடும். வானங்கள் மடமட என்று காணப்படாமல் போயிரும். அதுக்கப்புறம் ஆண்டவர் புதிய வானம் புதிய பூமியை உண்டாக்க போகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பரிசுத்த அப்போஸ்தலர்களெல்லாம் தீர்க்க தரிசனம் உரைத்திருக்கிறார்கள். ஏசாயா காலத்திலிருந்து தீர்க்க தரிசன வசனங்கள் இருக்கிறது. புதிய வானம் புதிய பூமி. பேதுரு சொல்லுகிறார், பவுல் சொல்லுகிறார், யோவான் சொல்லுகிறார். எல்லாம் கர்த்தருடைய அப்போஸ்தலர்கள், கர்த்தருக்காய் வாழ்ந்து கர்த்தருக்காய் இரத்த சாட்சியாய் மரித்தவர்கள். அப்படிப்பட்டதான தேவனுடைய பிள்ளைகிட்ட கர்த்தர் தம்முடைய திட்டத்தை திட்டம் தெளிவாய் பேசியிருக்கிறபடினாலே நாம் எப்படிப்பட்ட ஜீவியத்தை செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் ஆராய்ந்து அறிந்திருக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
பரிசுத்த நடக்கை, தேவ பக்தி, கறையற்றவர்கள், பிழை இல்லாதவர்கள், தேவனோடு சமாதானமாயிருக்கும்படி நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள். அப்படி ஜாக்கிரதை இல்லாட்ட ஏகப்பட்ட ஆபத்துக்கள் இருக்கிறது. நாம் தேவனால் எண்ணமற்று போய்விடுவோம், தேவனால் மறக்கப்பட்டு போய்விடுவோம். ஆண்டவர்கிட்ட ஜாக்கிரதையா இல்லைன்னா இந்த ஐந்து காரியங்கள் சொல்லி நம்மை பேதுரு எச்சரிக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடே காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து போகும். அப்ப தேவனுடைய நாளுக்காக ஆவலாய் காத்திருக்க வேண்டும். இந்த பூமியில ஆண்டவர் வருவாரு, நம்மளை பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவாரு. அல்லது இந்த பூமியில கர்த்தர் நம்மோடு வாழுகிறார். நம்மை இந்த நாட்களை வாழும்படியாய் கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த பூமியில கர்த்தர் நடத்துகிற விதமாக தேவ சித்தத்தின்படியா ஆண்டவருக்கு பிரியமான ஒரு ஜீவியம் செய்யும்படியாய் கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். நடத்தணும். நாம தேவ சமூகத்துல வரணும், தேவனால் நடத்தப்படணும், ஒரு நடத்திப்புக்கு காத்திருக்கணும். குழப்பமான காரியம் வரும்போது ஜெபிக்க வேண்டும். வேதவசனம் வாசித்து தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளணும். ஆண்டவருக்கு பிரியமாய் ஜீவிக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
மேலும் நம்முடைய கர்த்தரும் நீடிய பொறுமை ரட்சிப்பென்று எண்ணுங்கள். நீடிய பொறுமையா இருக்கிறார்.
முதலாம் நூற்றாண்டிலே இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று சொல்லி மரித்தவர்கள் ஏராளமான பரிசுத்தவான்கள். இரண்டாம் நூற்றாண்டு, மூன்றாம் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு, இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வந்துவிட்டோம். இன்னும் ஆண்டவராகிய கர்த்தர் இன்னும் வரல. அவர் ஏன் தாமதிக்கிறார்னா ஒருவனும் கெட்டு போக கூடாதுன்னு தாமதிக்கிறாரு. அடுத்தது அவர் அவருடைய நீடிய பொறுமை ரட்சிப்பென்று எண்ணுங்கள். அவர் வராம இருக்கிறபடினால அதுதான் ரட்சிக்கப்படும். நாம ரட்சிக்கப்படும்படிக்கு, பூரண ரட்சிப்புக்குள் வரும்படிக்கு அவர் வருகை தாமதமாய் இருக்கிறது. எத்தனை காலங்கள், எத்தனை சூழ்நிலைகள், எத்தனை விதமான சிச்சுவேஷன் காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்தாலும் அவர் தாமதம் பண்ணுகிறார். அவர் நீடிய பொறுமையா இருந்துகிட்டு இருக்கிறாரு. அதை ரட்சிப்பு, என்ன ரட்சிப்பதற்காகத்தான் ஆண்டவர் பொறுமையா இருக்கிறார் என்று எண்ண வேண்டும். அல்லேலூயா.
Hallelujah.
நமக்கு பிரியமான சகோதரனாகிய பவுலும் தனக்கு அருளப்பட்ட ஞானத்தினாலே இப்படியே உங்களுக்கு எழுதியிருக்கிறான். இந்த காரியத்தை குறித்து பவுல் எழுதியிருக்கிறாரு. எல்லா நிருபங்களையும் இவைகளை குறித்து பேசியிருக்கிறான். அவன் சொன்னவைகளில் சில காரியங்கள் அறிகிறதுக்கு அரிதாயிருக்கிறது. கல்லாதவர்களும் உறுதியில்லாதவர்களும் மற்ற வேத வாக்கியங்களை புரட்டுவது போல தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக இவைகளை புரட்டுகிறார்கள். அப்ப பவுல் எழுதிய நிருபங்களை குறித்து இங்கே பேதுரு ஒரு சாட்சி சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்ப அரிதான சத்தியங்களை இப்படிப்பட்டதான காரியத்துல வானம் மடமடவென்று அகன்று போகும், பூமியெல்லாம் வெந்துருகி போகும், புதிய வானம் புதிய பூமி தோன்றும், ஜனங்கள்லாம் பரிசுத்தமா இருக்கணும் என்பதை குறித்த ஆணித்தரமான வசனங்களை பவுலும் பேசியிருக்கிறார். ஆனா அவர் கொஞ்சம் ஆழமாக தியானிக்கிற ஒரு மனுஷனாய் இருக்கிறபடினாலே, அப்போஸ்தலனாய் இருக்கிறபடினாலே அந்த காரியத்தை புரட்டாதபடிக்கு கல்லாதவர்களும் பக்தி இல்லாதவர்களும், அல்லேலூயா,
Hallelujah.
உறுதி இல்லாதவர்கள். ஒரு காரியத்தை வேத வசனம் சொன்னா அதை உறுதியாய் பிடிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. உறுதி வேணும். வேத வசனத்தை உறுதியாய் பிடிக்கணும். அப்போ உறுதி இல்லாதவர்கள், கல்லாதவர்கள் மற்ற வேத வசனை புரட்டுகிறது போல பவுலுடைய நிருபத்தில வசனங்களை புரட்டுகிறார்கள். ஏன் அவங்க தங்களுக்கு கேடு வரத்தக்கதாக அதை புரட்டுறாங்கன்னு சொல்லி அப்படிப்பட்ட ஆளை பேதுரு எச்சரிக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆனால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்தை நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விழுந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப அக்கிரமக்காரர்களுடைய வஞ்சகம் உண்டு. அக்கிரமக்காரர்கள் அவர்கள் வஞ்சகம் உண்டு. அவருடைய வஞ்சகத்தில இழுப்புண்டு போகக்கூடாது. நாம கற்றுக்கொண்ட வேத வசனத்துல உறுதியா இருக்க வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப கிறிஸ்தவத்துக்குள்ளேயே நிறைய பேர் அக்கிரமக்காரர்கள் இருந்து சிலருக்கு பகிரங்கமான தண்டனை கிடைக்கிறது, சிலருக்கு தண்டனை கிடைப்பதை கால தாமதமாகிறது. அப்ப உடனுக்குடன் ஆண்டவர் தண்டிக்காதனால இந்த அக்கிரமக்காரர்களுக்குள்ளே இருந்து பின்னணியில இருந்து வஞ்சிக்கிற ஆவிகள் கிரியை செய்யும். பின்னணியத்திலிருந்து முன்னணி ரொம்ப சூப்பரா இருக்கும், விதவிதமா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும், மேன்மையா இருக்கும், விரும்பத்தக்கதா இருக்கும் முன்னணி. ஆனா பின்னணியத்திலிருந்து பிசாசின் கிரியைகள் கொஞ்சம் கொஞ்சமாய் நகண்டு நகண்டு அக்கிரமக்காராய் மாற்றி விடுகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்போ ஆண்டவற்றை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஊழியக்காரரை குறித்தவர் ஜாக்கிரதையா இருக்கணும். விசுவாசிகளை குறித்தவர் ஜாக்கிரதையா இருக்கணும். அவர்கள் வேத வசனத்தை எந்த அளவு வாசிக்கிறார்கள், எந்த அளவு போதிக்கிறார்கள், அவர்கள் எந்தெந்த வசனத்தை எடுத்து போதிக்கிறார்கள், எப்படியெல்லாம் போதிக்கிறார்கள், வேதத்தினுடைய மொத்த கருத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்களா, இல்ல ஓரஞ்சாரமாய் இருக்கிற வசனத்தை எடுத்து சொல்லுகிறார்களா என்பதை பார்க்க வேண்டும். அக்கிரமக்காரர்கள், வஞ்சிக்கிறவர்கள் கிறிஸ்தவத்திலே யெகோவா விட்னஸ் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஈஸியா ஜனங்களை வஞ்சித்துக் கொண்டு போய் தனியா கூட்டம் நடத்துறாங்க. இயேசு நாமமும் அப்படி பிதா பரிசுத்தாவில்லைன்னு சொல்லி அப்படி நடத்துகிற ஜனங்களும் இருக்கிறார்கள். ஆனா பிதாவும் குமாரும் ஒன்றா இருக்கிறார் என்று வேத அறுதிட்டு உறுதிட்டு ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. அதையும் மீறி அக்கிரமக்காரர்கள் வித்தியாசமாய் போதிக்கிறார்கள். இது இப்படி இருக்க வேதத்தை மாற்றி எழுதி வைத்திருக்கிற இஸ்லாமியரை குறித்து பார்க்கிற பொழுது அவர்களும் வஞ்சிக்கப்பட்ட ஒரு நிலையில் இருக்கிறார்கள். அவர்களும் யெகோவா விட்னஸுக்கு ஒருபடி மேல போய் யெகோவா விட்னஸ்காரனாவது இயேசு கிறிஸ்து பேரை உச்சரிக்கிறான். இவன் இயேசு கிறிஸ்து பேரை உச்சரிக்க மாட்டான் இஸ்லாமியன். அவன் வஞ்சிக்கிறதுல கூணவன், நான் தான் உண்மையானவன் என்று சொல்லுவான். ஆனா வேதத்தின்படி ஆழத்தில் பார்க்கிற பொழுது காயின் சந்ததி தான் இன்னைக்குள்ள இஸ்லாமிய சமுதாயம். அவர்கள் மனம் போல வாழ்ந்து மனம் போல சம்பாதிச்சு மனம் போல நரகத்துக்கு போகிற ஒரு கூட்டம். வேதத்தின் அடிப்படையில ஆராய்ந்து பார்த்த ஒன்று. அவர்களுக்குள்ள இன்னொருத்தருக்கு அகமதியான்னு சொல்லி அவன் இயேசுவை குறித்து ஒரு பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவன், அவர் நீதிபதி. அவன் வேதத்தையும் குர்ஆனெல்லாம் படிச்சுட்டு அவன் தான் தான் மேசியான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். மேக்தி, அதை மேக்தின்னு சொல்றான். தான் தான் இயேசு கிறிஸ்து அவங்கள பிரமிக்க பண்ணி அவங்கள வஞ்சித்து கொண்டிருக்கிறான். இஸ்லாமியனே வஞ்சிக்கிறவன் தான். ஆனா இந்த வஞ்சிக்கிறவனை வஞ்சிக்கத்தக்கதாக அகமதியான ஒரு கூட்டம் உள்ள இருக்கு. அல்லேலூயா. அதனால இவங்க ஆபிரகாம் சந்ததி, ஆபிரகாம் வழி வந்தவங்க தான் இவங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறபடினால ஆண்டவருடைய பிள்ளைகள் வேத வசனத்தை திட்டம் தெளிவாய் படித்து அதுல மொத்த கருத்தை எடுத்து அதை ஆராய்ந்து அதை பார்த்து கர்த்தருக்குள் வளர வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் கிருபையும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அப்ப இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலும் கிருபையிலும் வளரணும். இயேசு கிறிஸ்துவை பற்றி ஆராய்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அவரை கிருபையில வளரணும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. பேதுரு சொல்லுகிறார். அல்லேலூயா. அடுத்ததாக அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமென். அல்லேலூயா. இன்றைக்கும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக என்று சொல்லி பேதுரு முடிக்கிறதை பார்க்கிறோம். இந்த பேதுருடைய பிற்காலத்திலே அவருடைய சரித்திரத்தின் முடிவிலே அவர் வாழ்க்கையின் கடைசி கட்டத்திலே அவருக்கு சிலுவை மரணம் கடந்து வந்தது. அப்பொழுது அந்த சிலுவை மரணத்தை தப்பும்படி அவர் ஓடினதாகவும் இயேசு கிறிஸ்து எதிரே சிலுவை தூக்கி கொண்டு வந்ததை அவர் தத்ரூபமாய் பார்த்தபடினாலே சிலுவைக்கு மறுபடியும் ஓடினார். என்ன, சிலுவையில நேரம் அறையாதீங்க, தலைகீழ அறையுங்க. இன்னைக்கு யூடியூப்ல கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். அங்கே ஒரு பிக்சர் அவர் தலைகீழ இருப்பதாக காண்பித்தது சிலுவையில. அப்ப சிலுவையில தலைகீழா இயேசுவுக்காய் மரித்தார். இந்த சம்பவம் எப்படி இருக்கு தெரியுமா? அவருடைய குணலட்சணத்தின் ஒரு பகுதியாய் இருக்கிறது. முதல்ல ஆண்டவர் மீன்களை திரளாய் காண்பித்த பொழுது, பிடித்த பொழுது, ஆண்டவர் என்ன பாவியான மனுஷன், என்னை விட்டுருங்க என்று சொல்லி அவன் அங்கலாய்த்தான். அடுத்ததாக இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து சொன்னாரு, உன் கால்களை கழுவப் போகிறேன் என்று சொன்னவர், என் காலை கழுவக்கூடாது ஆண்டவரே, நான் தான் உங்க காலை கழுவணும் அப்படின்னு சொன்னார். அப்ப இயேசு, நான் கழுவாட்ட உனக்கு பங்கும் இல்லை பாகம் இல்லைன்னு சொன்னார். அப்ப உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என் உடம்பெல்லாம் கழுவிடுன்னு சொன்னான். அல்லேலூயா. அப்ப மூன்றாவது அந்த தன்மையில அந்த கேரக்டர் வைஸ் பார்க்கும் பொழுது அவன் மரணத்தில் கூட அந்த மரணத்தை விரும்பாமல் இருந்த காலகட்டத்திலே கர்த்தர் சிலுவை தூக்கி வந்த காட்சியை பார்த்து அவன் என்னை நேரா அல்ல தலைகீழாக அறையுங்கள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
Hallelujah.
அப்ப அவருடைய குணத்தை இது வெளிப்படுத்துகிறது. அல்லேலூயா. அவர் மாத்திரமல்ல, அவர் துணைவியார் துணைவியார் கூட சிலுவையில் அறைந்து கொல்லப்பட்டதாக சரித்திரம் சொல்லுகிறது.
Hallelujah.
அது இயேசு போல இரத்த சாட்சியாய் மரித்தவர் பேதுரு, பிரதான அப்போஸ்தலர் பேதுரு, ராயப்பர் என்று அழைக்கப்படுகிற பேதுரு. அவர் செய்த தியாகம் ஆண்டவரை பின்பற்றி பரலோக ராஜ்யத்துக்காய் தன் ஜீவியத்தை குடும்பத்தை விட்டுவிட்டார். இரத்த சாட்சியாய் மரித்து விட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்கள் அவருடைய பூமியிலே அவருடைய பேர் பிரபலமாயிருக்கு. மாஸ்கோவில் ஒரு பட்டணத்து பேரு செயின்ட் பீட்டர்ஸ்பர்க். உக்ரைன்ல ஒரு பிரசிடென்ட் பேரு, கடந்த பிரசிடென்ட் பேரு பெட்ரோங்கோ, பெட்ரோ. இன்னும் நிறைய பெட்ரோ அதிபர்கள்லாம் அந்த ரஷ்யா ஒட்டி அப்படி மேற்கத்திய பகுதியில நிறைய பெட்ரோன்னு பேர் இருக்கு. அல்லேலூயா. நம்ம இந்தியாவுல உலகத்துல செயின்ட் பீட்டர் சர்ச், தூய பேதுரு தேவாலயம் நிறைய இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய வார்த்தை வசனங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தர் தம்மை நம்பி வந்தவர்களை மகிமைப்படுத்தாமல் விடமாட்டார். அல்லேலூயா. கர்த்தர் பூமியிலே மகிமைப்படுத்தினவர் பரலோக ராஜ்யத்திலும் பன்னெண்டு தூண்கள் மத்தியிலே பேதுரு பேர் எழுதப்பட்டிருக்கிறது.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இவ்விதமாய் பேதுரு மகத்தான காரியங்களை ஆண்டவருக்காய் செய்தார். அல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த பகுதியோடு நாம் முடிக்க இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பாட்டோடு பாடி முடிப்போம். வலை போட்டு பாருங்க, வலை வீசி பாருங்க, வலை போட்டு பாருங்க, வலை வீசி பாருங்க, கர்த்தர் தருவாருங்க நல்ல நல்ல மீனுங்க, கர்த்தர் தருவாருங்க நல்ல நல்ல மீனுங்க. வலை போட்டு பாருங்க, வலை வீசி பாருங்க, வலை போட்டு பாருங்க, வலை வீசி பாருங்க. பேதுரு வலைய வீசினாரு கூட்டம் கூட்டமா மீனுங்க வந்து சேர்ந்தது பாருங்க. பேதுரு வலைய வீசினாரு கூட்டம் கூட்டமா மீனுங்க வந்து சேர்ந்தது பாருங்க. கர்த்தரை குறித்து பேசுங்க குவியுமுங்க மீனுங்க, கர்த்தரை குறித்து பேசுங்க குவியுமுங்க மீனுங்க, கர்த்தரை துதித்து பாடுங்க ஓடுமுங்க பிசாசுங்க. வலை போட்டு பாருங்க, வலை வீசி பாருங்க, வலை போட்டு பாருங்க, வலை வீசி பாருங்க, கர்த்தர் தருவாருங்க நல்ல நல்ல மீனுங்க, கர்த்தர் தருவாருங்க நல்ல நல்ல மீனுங்க. வலை போட்டு பாருங்க, வலை வீசி பாருங்க, வலை போட்டு பாருங்க, வலை வீசி பாருங்க.